தலைவர் அவர்கள் நடத்திய வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் ஆவலோடு பல லட்சக்கணக்கான சிறுத்தைகளின் முன் பேசுவதற்கு வந்தேன். முதல்வர் வருகை தந்தார், முடித்து கொண்டேன். இங்கு நேரத்தின் அருமை கருதி புத்தகத்தின் பக்கங்களூடாக அவர் தொகுத்து அவர் எழுதிய கட்டுரைகள், வெளிவந்த கட்டுரைகள் என்று பல்வேறு சிறப்புமிக்க செய்திகளை இன்றைக்கு இந்த புத்தகத்தில் என் அன்புக்குரிய நண்பர் வன்னியரசு அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். ஒரே வரியில் இந்த புத்தகத்தை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசு கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவிற்கு செய்த மாபெரும் துரோகத்தை, மக்களுக்கு செய்த துரோகத்தை, ஜனநாயகத்திற்கு செய்த துரோகத்தை, இந்திய அரசியல் அமைப்புக்கு செய்த துரோகத்தை அனைத்தையும் மிக நேர்த்தியாக தொகுத்து வன்னியரசு அவர்கள் தோலுரித்து காட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அதில் எனக்கு பிடித்த ஒரு செய்தியும் ஒரு தலைப்பாக சேர்த்திருக்கிறார். பல்வேறு தலைப்புகள் எனக்கு இதிலே பிடித்திருந்தாலும் கூட நான் தமிழக வேலை தமிழருக்கு என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அவர்களை, வன்னியரசு போன்றவர்களை, சிந்தனை செல்வனை போன்றவர்களை போராட்டம் ஆர்ப்பாட்ட களங்களுக்கு அழைத்து பேசுகின்ற போது கம்யூனிஸ்ட் தோழர்கள் அதில் எங்களிடத்தில் நான் அழைக்கின்ற போது சில சமயம் முரண்படுவார்கள். ஆனால் இன்றைக்கு என்னுடைய அந்த கருத்துக்கு தமிழ்நாட்டு வேலைகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு இனவாதமா பிரிவினவாதமா என்கிற அந்த தலைப்பில் தபால் துறை, ரயில்வே துறை போன்றவற்றிலும் மத்திய அரசு பாரதிய ஜனதா ஆட்களை இறக்குமதி செய்து வருகிறது. மேலும் இத்துறையின் திணிக்க முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறது என்று சொல்லிட்டு, இத்தகைய சூழல்களை எல்லாம் கவனத்தில் கொண்டுதான் தமிழ் மண்ணின் பண்பாட்டையும் தனித்த அடையாளத்தையும் வேலைவாய்ப்பு உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி களம் இறங்கியது. இது இனவாதமோ பிரிவினவாதமோ அல்ல, தமிழ் இனத்தை அழிக்கும் சதி திட்டத்தை முறியடிக்கும் முக்கிய முயற்சி ஆகும் என்கிற என்னுடைய தொடர் போராட்டங்களுக்கு வலு சேர்க்கிற ஒரு ஆணித்தரமான கருத்தையும், அதுபோன்று பல்வேறு தலைப்புகளில், அதாவது கிட்டத்தட்ட 21 தலைப்புகளில் இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த நாடு எவ்வளவு நாசமாக்கப்பட்டிருக்கிறது, பணமதிப்பிழப்பிலிருந்து, உல்பா யூப்பா சட்டத்திலிருந்து, இன்றைக்கு பெண்களினுடைய வேலைவாய்ப்பு குறைப்பிலிருந்து, இளைய தலைமுறைக்கு வேலைவாய்ப்பு இல்லாத சூழலிலிருந்து, இன்றைக்கு பாசிச நரேந்திர மோடி அரசு எவ்வாறு மோசமான சட்டங்களையும் தனது கொடூர ஆட்சி கரங்கள் மூலமாக எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தவாதிகள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டது, இங்கு CAA NRC உள்பட மோசமான நாசமான சட்டங்கள் கொண்டு வந்தது, இன்றைக்கு எப்படி இந்தியா இன்றைக்கு ஒரு இந்தி, இந்து மதம், ஒற்றை பண்பாடு, ஒற்றை உணவு, ஒற்றை கலாச்சாரம் என்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயக நாட்டில் வாழ்கின்ற நாம் அனைவரும் சிந்திக்கக்கூடிய மிக சிறப்பான கருத்துக்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார். இது எதிர்வரும் தேர்தல் களத்தில் பாசிச பாரதிய ஜனதா அரசின் முகத்துறையை கிழிப்பதற்கான ஒரு ஆவணமாகவும், குறிப்பாக மேடைகளில் பேசுகின்ற பேச்சாளர்கள், தொலைக்காட்சி விவாதங்களிலே, ஊடகங்களே, சமூக வலைதளங்களிலே உட்கார்ந்து பேசக்கூடியவர்கள் ஏதோ மேலோட்டமாக ஒன்று ரெண்டு கருத்துக்களை நாம் சொல்லி இந்த ஆட்சியின் அவலத்தை தோலுரிப்பதற்கு பதிலாக வன்னியரசு அவர்கள் அண்ணன் திருமா அவர்கள் வழியிலேயே அறிவார்ந்த கருத்துக்களை, செறிந்த செய்திகளை மிகச்சிறப்பாக தொகுத்து நம் கைகளிலே தந்திருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் தலைவர் அண்ணன் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல் இது ஒரு மிகப்பெரிய இந்த தேர்தல் களத்தில் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஆயுதமாக இதை நான் பயன்படுத்தி கொண்டு இந்த மாபெரும் ஜனநாயக விரோத சக்திகளை வீழ்த்துவதற்கும் மதத்தின் பெயரால் மக்களை கூறுபோடுகின்ற இவர்களை மக்களிடமிருந்து அப்புறப்படுத்துவதற்கும் இந்த நூல் பயன்படும் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகளின் ஒரு மிகச்சிறந்த தலைவனுக்கு கிடைத்த ஒரு தளபதியாய், ஒரு தம்பியாய், ஒரு தோழனாய், ஒரு உதவியாளராய், ஒரு இலக்கியவாதியாய், ஒரு கவிஞனாய், ஒரு எழுத்தாளனாய் பல்வேறு தனக்கான பன்முகங்களை கொண்டு என்னுடைய அருமைக்குரிய நண்பர் வன்னியரசு அவர்கள் தலைவருக்கு உற்ற துணையாக இருக்கிறார். ஒரு இயக்கம் பல துறை ஆளுமைகளை தலைவரை நோக்கி திசை திருப்புவதற்கு, தலைவரை நோக்கி பார்ப்பதற்கு வன்னியரசு போன்றவர்கள் மிகச்சிறந்த தேவை. விடுதலை சிறுத்தைகளுக்கு அது கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தையில் இருக்கிற மிகச்சிறந்த ஆளுமைகளாக, எழுத்தாளர்களாக, பேச்சாளர்களாக, சிந்தனவாதிகளாக இன்றைக்கு அவரால் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டு ஒவ்வொருடைய திறமையும் இந்த உலகம் அறிய செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சட்டமன்றத்தில் அருமை சகோதரர் எங்கள் களப்போராளி சிந்தனை செல்வன் அவர்கள் பேசுகிறார் என்று சொன்னால் எல்லாருமே அவரை உற்று கவனிப்பாங்க. அவருடைய கருத்துக்கள் எல்லாம் அண்ணன் திருமா அவர்களின் மறு உருவமாக இருக்கும், வித்தியாசமா இருக்கும். யாரும் பயன்படுத்தாத வார்த்தைகள், யாரும் சொல்லாத செய்திகள் அதை தொகுத்து தேடி தன் ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். அதுபோன்று பாலாஜி அவருக்கே உரிய பாணியில் அவர் அங்கு அழகாக எடுத்து வைப்பார். அதுபோன்று ஷானாவாஸ் அவர்கள், இங்கே சிந்தனை செல்வன், எங்களுடைய அக்கா எயில் கரோலின், அருமை நண்பர் ரஜினிகாந்த், இங்க இருக்கிற பாலசிங் உள்ளிட்ட எத்தனையோ இங்க நான் முன்னிலையிலே படித்திருக்கிற தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர் ஒட்டுமொத்தமா ஒரு அமைதியின் உருவம். ஆக பல பன்முகங்களை கொண்ட ஒற்றை உருவமாக அண்ணன் திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகளை வழிநடத்துகிறார்.
ஆக எனக்கு தெரிஞ்ச இந்த பல கட்சிகளில் நான் அப்படியே பார்ப்பேன், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு மீடியாவை கவர் பண்ற மாதிரி, இலக்கியவாதிகளை கவர் பண்ற மாதிரி, எங்க இளைய கம்பன் போன்ற கவிஞர்களை தலைவருக்காக பயன்படுத்துவதற்கான ஆட்கள். எங்கள் அண்ணன் அறிவுமதி, எனக்கு கூட அண்ணன் மேல இன்னும் அந்த கோபம் போகல, ஒரே ஒரு பாட்டு கூட எனக்கு எழுதி தர மாட்டேன்டாரு. நான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட திருமாவுக்கு எழுதுவேன். வாழ்த்துக்கள் அண்ணா. அண்ணன் திருமாவின் தம்பியா இருக்கிற velmurugan கட்சியும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்னு. எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த சரியா ஒரு தலைவனை ஒரு தலைமைத்துவ பண்போடு இவர்களை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற அந்த தலைவனுக்கு பல துறைகளின் ஆளுமைகள் தேவை. அந்த பல துறை ஆளுமைகளை உருவாக்கி தன்னகத்துக்குள் அடைகாத்து வைத்துக் கொள்கின்ற ஒரு ஆற்றல் அண்ணன் திருமாவுக்கு நிகர் திருமா அவர்களே. எல்லா துறைகளிலும் இன்னைக்கு கலைத்துறையே ஆள் இருக்கு, ஓவியத்துறையே ஆள் இருக்கு, சட்டத்துறையே ஆள் இருக்கு, பண்பாட்டுத்துறையே ஆள் இருக்கு. இசை, பாட்டு, நடனம், கச்சேரி அடிச்சு தூள் பரப்பனை தமிழ்நாட்டுல எவனுக்குமே இல்லை. நீ 1000 கோடி செலவு பண்ணா கூட கும்மிடிப்பூண்டில தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் உயிரும் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் அந்த வேர்வை சிந்திய உழைப்பின் காரணமாக திருமா அவர்களின் முகமும் திருமாவின் பெயரையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம், தமிழ்நாட்டின் நக்கீரன் கோபால் போன்றவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள். இந்த இன்னைக்கு திரைத்துறையில் இருக்கிற வெற்றிமாறன்ல இருந்து, சமுத்திரகனிலிருந்து, அமீர்ல இருந்து எல்லா இயக்குநர்களையும் வன்னியரசு அப்படியே போய் பக்கத்துல உட்காந்து அழகா பேசி அப்படியே கொண்டு வந்து அண்ணனுடைய கருத்துக்கு ஒத்தா அப்படியே ஏற்பாடு பண்ணிட்டு, அதெல்லாம் சான்ஸே இல்லை. அதே மாதிரி எவ்வளவு பெரிய ஆளா அது திரைத்துறையில் இருக்கிற நடிகர்கள் நடிகர்களா எல்லாரையும் இன்றைக்கு இந்த தலைவனுக்கும் பின்னால் ஒரு போர்படை வீரர்கள் போல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஊடகம், எந்த மீடியா, நீங்க எந்த பத்திரிகை, எவ்வளவு பெரிய சினிமா கதாநாயகன் யாராக இருந்தாலும் இன்னைக்கு திருமாவை குறித்து ஒரு கருத்து சொல்லுங்கள் என்றால் ஒரே ஒரு சிறிதொரு எதிரான கருத்து இல்லாமல் தலைவன் தடம் பதித்து வந்த அந்த வாழ்க்கையை, அவருடைய போராட்ட வாழ்வை குறித்து மிகச்சிறப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த ஆளுமைகள் எடுத்து வைப்பதற்கான தம்பிமார்களை அண்ணன் திருமா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதிலே முன்னணி தளபதிமார்களில், படத்தலைவர்களில் எண்ணற்ற தம்பிமார்கள் அண்ணன் திருமா அவர்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். அதில் எந்தவித தலைவர் அப்படின்னா அவ்வளவுதான், மறுபேச்சே கிடையாது. தலைவர் சொல்லிட்டார் அவ்வளவுதானே, தலைவர் சொல்லிட்டார் அவ்வளவுதான் அப்படின்ற அந்த நம்பிக்கைக்குரியவராகவும் அன்புக்கு உரியவராகவும். நான் கூட அவர் இந்த வீட்டில் அடிபட்டு போயிருந்தப்ப என்ன செய்யறது போய் பார்க்க போனப்ப அப்பதான் சொன்னார், இது மாதிரி ஒரு புத்தகம் தொகுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது நீங்கள் வரணும் அப்படின்னாரு. அது ஏற்கனவே தள்ளி தள்ளி போய் கூப்பிட்டோம், வந்துட்டோம். அதனால என்னை பொறுத்தவரையில் உண்மையிலேயே நம்முடைய அண்ணன் திருமா அவர்களுக்கு வன்னியரசு போன்ற எண்ணற்ற தளபதிகளும் தம்பிகளும் கிடைத்தது அன்புக்கும் அந்த பாசத்திற்கும் நீங்கள் அவர்களை நேசிக்கிற நேசிப்புக்கும் எத்தனை இழப்புகள் வந்தாலும் லாபம் நஷ்டம் கணக்கு வழக்கு பதவி கிடைக்குது கிடைக்கல இன்னைக்கு கோடிக்கணக்கான உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களின் மனங்களை வென்ற அண்ணன் திருமா அவர்கள் வன்னியரசு போன்ற இளம் தம்பிகள் மனங்களை வென்று அருகாமையிலேயே அமர வைத்துக் கொள்ளுகிற இந்த பாங்குக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், எனக்கு அண்ணன் அறிவுமதி மூலமாகத்தான் நான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக 2001 பணியாற்றுகின்ற போது அறிமுகம் கிடைத்தது. ஒரு குடும்ப நண்பராக, ஒரு சகோதரனாக, இன்றைக்கு எந்த விடயங்களாக இருந்தாலும் இருவரும் நாங்கள் பேசிக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு அன்பை என் மீது மாறாத ஒரு பற்றி எதிரணியில் இருந்த போதும் சரி, நாங்கள் கூட்டணியில் இருந்த போதும் சரி, நான் எங்களுக்கான அந்த நட்பையும் அந்த தொடர்பையும் ஒரு காலத்திலும் நாங்கள் வெட்டி கொள்ளவில்லை, விலக்கிக் கொள்ளவும் இல்லை. அண்ணன் திருமாவின் வழியில் தொடர்கின்ற அண்ணன் இன்றைக்கு பல்வேறு ஆளுமைகள் இங்கே பேசியது போல் மிகச்சிறப்பாக இந்த தமிழ்ச் சமூகத்தை ஒருங்கிணைத்து இந்த தமிழ்ச் சமூகத்தின் எதிர்கால நலனுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த பாசிச பாரதிய ஜனதா என்கிற மிகப்பெரிய ஒரு அரக்கனை எந்தவித ஒரு சின்ன சலனமும் இல்லாமல், எந்தவித ஒரு சின்ன பயம் அச்சம் என்பது எமது வாழ்க்கையிலே இல்லை, எமது பிறப்பிலே இல்லை என்பது போல இன்னைக்கு இந்தியாவை 10 ஆண்டு காலம் கட்டி ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவிற்கு தமிழ்நாட்டில் சிம்ம சொப்பனமாக ஒரு இயக்கம், ஒரு தலைவன், என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன மற்ற கட்சியெல்லாம் ஈஸியாக மிரட்டுறோம், பணி வச்சிருவோம், ஏதோ ஒரு விதத்தில் போய் நம்ம நின்றுவாங்க பக்கத்தில் சால்வையோட பொக்கையோட. ஆனால் இன்றைக்கு கவர்னர் பதவி, மத்திய அமைச்சர் பதவி, எம்பி பதவி, எல்லா பதவியும் காட்ட போதும் கூட இந்த சீட்டை பற்றி சொன்னார். என்னால இன்னும் ஜீரணிக்க முடியல. சில கட்சிகள்லாம் உரிய அங்கீகாரம் கொடுக்கிறார்களே, திமுக எனக்கு தர மறுக்கிறார்களே என்ற ஆதங்கத்தை என் கட்சி இரண்டாம் கட்ட தலைமைகள் தொண்டர்களிடத்துல கன்வின்ஸ் பண்ணல. ஒரு சின்ன வளர்ந்து வர்ற ஒரு கட்சி எனக்கு. ஆனா அந்த தலைவன் சீட்டை பத்தி எனக்கு கவலையே இல்லை அப்படின்றத தெளிவா சொல்லிட்டு தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையத்தில் லட்சியத்தில் மிக உறுதியாக பயணிக்கக்கூடிய அந்த பாங்கு, அந்த பாசிசத்துக்கு எதிரான அந்த தன்மை, சமரசமற்ற இந்த தன்மை, அதுதான் திருமா. வாழ்த்துக்கள். அண்ணன் திருமாவினுடைய அன்பு தம்பியாக, தளபதியாக, ஒரு எழுத்தாளனாக, கவிஞனாக பன்முக ஆற்றலோடு வளர்ந்து வருகின்ற என் அருமை சகோதரர் வன்னி அவர்கள் இன்னும் பல்வேறு சாதனைகளை படைக்க உங்களில் ஒருவன் தம் அருமை சகோதரன் velmurugan தோள் கொடுப்பான், துணை நிற்பான். வாய்ப்புகளுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.